வணக்கம் நேர்களே. ஒரு நாளினுடைய மிக முக்கியமான தலைப்பை, அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பின்னணி எல்லாவற்றையும் மிகவும் விளக்கமாக அலசக்கூடிய Indraiya seithi நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கும் நான் மனோஜ். தமிழகம் மட்டும் இல்லாம இந்தியா முழுக்க ஒரு பரபரப்பான விஷயமாக போய்கொண்டிருக்கிறது இந்த மாட்டு இறைச்சி விவகாரம். உணவு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமாக ஆரம்பிச்சது இப்ப ஒரு உணர்வு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமாக மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாம கடந்த சில நாட்களாக பலரும் தங்களுடைய எதிர்ப்புகளை இந்த மாட்டு இறைச்சி விவகாரத்துக்கு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில ஐஐடியில நடந்த இந்த மாட்டு இறைச்சி திருவிழால கலந்து கொண்ட அந்த மாணவர் மீது நேற்றைக்கு மாலையில மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நடந்திருக்கு. இதனுடைய பின்னணி என்ன, அங்கு என்ன நடந்தது, இதைத்தான் இன்னைக்கு நம்மளுடைய Indraiya seithi நிகழ்ச்சியில பதிவு செய்ய போறோம். அதற்காகத்தான் ஐஐடியினுடைய ஆராய்ச்சி மாணவர் திரு சதீஷ் நம்மளுடைய அரங்கத்திற்கு வந்திருக்காரு. வணக்கம். பொதுவா இப்ப உணர்வு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமாகத்தான் இந்த மாட்டு இறைச்சி விவகாரம் பார்க்கப்படுது. என்னுடைய உரிமை, என்னுடைய உணவு. ஆனா தங்களுடைய எதிர்ப்புகளை என்னதான் மக்கள் வந்து வெளிப்படுத்திக்கிட்டு இருந்தாலும் அதற்கு அரசு செவிசாய்க்குதா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சந்தேகம் தான். அது மாநில அரசாக இருந்தாலும் சரி, மத்திய அரசாக இருந்தாலும் சரி, அது வந்து நம்ம கடந்த காலங்களில் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆக இந்த ஐஐடியில நேற்று நடந்த இந்த விவகாரத்துல அப்ப நீங்க வந்து அந்த சம்பவம் நடந்த இடத்துல இருந்தீங்களா? அங்க என்ன நடந்தது அப்படிங்கிறத முதல்ல சொல்லிருங்க.
ஒன்றும் இல்லை, ஐஐடியில் வந்து திங்கட்கிழமை சாயந்தரம் வந்து இந்த பீஃப் ஃபெஸ்டிவல் நடத்தணும். பீஃப் ஃபெஸ்டிவல் எதுக்குன்னா, இந்த சமீபத்தில் மத்திய அரசாங்கம் வந்து கொண்டு வந்த அந்த தடை உத்தரவுக்கு ஜஸ்ட் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக இந்த பீஃப் ஃபெஸ்டிவல் நடந்தது. ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது மாணவர்கள் கலந்து கொண்டாங்க. இப்போ என்ன விஷயம்னா, நேற்று மத்தியானம் வந்து இங்கே ஐஐடியில் இருக்கிற ஒரு கேன்டீனில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சாப்பிட்ற கேன்டீனில் வந்து ஒரு மாணவர் சாப்பிட்டுட்டு இருக்கார், சூரஜ். அதாவது வந்து தாக்கப்பட்ட மாணவர் வந்து சாப்பிட்டுட்டு இருந்திருக்காரு. தாக்கிய அந்த மாணவர் வந்து என்ன கேட்டிருக்கிறாருன்னா, நீ வந்து அதாவது வந்து அவர் சாப்பிட்டுட்டு இருந்த மெஸ்ஸில் வந்து ஜெயின் ஃபுட்டும் தருவாங்க.
ம்
ஜெயின் ஃபுட் வந்து சுத்த சைவ ஃபுட்டு. நீ ஜெயின் ஃபுட்டும் சாப்பிட்டுட்டு நீ எப்படி பீஃப் ஃபெஸ்டிவலில் போய் கலந்துக்கலாம் அப்படின்னு அவர்கிட்ட கேள்வி கேட்டிருக்கிறார். இப்போ இந்த தாக்கப்பட்ட மாணவர் சூரஜ் வந்து முந்தைய நாள் பீஃப் ஃபெஸ்டிவலில் கலந்து கொண்டவர். நீ எப்படி போய் கலந்துக்கலாம் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கிறாரு. இவர் இருந்துட்டு நான் என்ன சாப்பிடுவேங்கிறத பற்றி நீ எதுக்கு கேள்வி கேட்குற, அதே மாதிரி எனக்கு ஜெயின் ஃபுட்டும் பிடிக்கும் பீஃபும் பிடிக்கும், நான் சாப்பிட்றதுல என்ன பிரச்சனை இருக்குன்னு கேட்டிருக்கிறாரு. பதிலுக்கு இவர் தாக்கியிருக்கிறார் அந்த பையன்.
ம்
தாக்குனதுல ஒரு சைடு கண் வந்து கடுமையான அடிபட்டிருக்குது, ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு அவருக்கு சர்ஜரி வச்சிருக்கிறாங்க. ஸோ இதான் இப்போதைக்கு நடந்த நிலைமை.
ஆனால் அந்த மாணவர், தாக்கப்பட்ட மாணவர் சூரஜ் வந்து ஏதாவது அமைப்பை சேர்ந்தவரா? அந்த மனிஷ் எந்த அமைப்பை சேர்ந்தவர்?
சூரஜ் எந்த அமைப்பையும் சேர்ந்தவர் இல்லை.
ம்
ஏன்னா சூரஜ் வந்து இந்த இந்த பீஃப் ஃபெஸ்டிவலை நடத்துனது வந்து உள்ள இருக்கிற ஏபிஎஸ்சி அமைப்பு, அந்த அமைப்பு தான் நடத்துனாங்க.
ம்
ஆனால் விஷயம் என்னன்னா, சூரஜ் இந்த அமைப்பை சார்ந்தவர் இல்லை. ஜஸ்ட் வந்து ஒரு ஆதரவு தெரிவிக்கிறதுக்காக அவர் வந்து அந்த ஃபெஸ்டிவலில் கலந்துக்கிட்டார். மனிஷும் வந்து நேரடியாக இதில் இந்த இயக்கங்களில் வந்து இயங்கக்கூடிய ஆள் கிடையாது, இல்லாத ஒருத்தர்.
ம் எந்த ஒரு அமைப்பிலுமே இல்லாத பையன். ம்
இதான் இங்கே நடந்தது. இப்போ வந்து என்ன விஷயம்னா, அவர் கேட்ட கேள்வி என்னன்னா, ஏபிஎஸ்சியில் இருக்கியா இல்லைங்கிற கேள்வியே கிடையாது. நீ யாரெல்லாம் போய் யா நீ யாரெல்லாம் இங்கே போய் கலந்துக்கிட்டாங்களோ எல்லாரையுமே தாக்குவேங்கிற அடிப்படை நோக்கத்தில் தான் இருந்திருக்கிறார்.
ம் ம்
ரெண்டு சில நாட்களுக்கு முன்னாடி பல அதாவது இந்த நடந்த அந்த பி ஃபெஸ்டிவல் நடந்த சமயமே ஒவ்வொரு மாணவர்கிட்டயே போய் யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்கன்னு பேர்களை எல்லாம் கேட்டிருக்கிறாரு முன்னாடியே.
ம் ம்
கேட்டது மட்டும் இல்லாமல் யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்களோ அவங்களெல்லாம் தாக்குவேன் அப்படிங்கிறத பகிரங்கமாகவே சொல்லியிருக்கிறார். உள்ள இருந்த மாணவர்கிட்ட பகிரங்கமாகவே சொல்லியிருக்கிறார்.
ம் அப்படின்னா நீங்க சொல்லக்கூடிய விஷயத்தையெல்லாம் பார்க்கும் பொழுது ஐஐடியை பொறுத்த வரைக்கும் வெவ்வேறு விதமான கேண்டீன்ஸ்லாம் இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. அங்கேயும் வந்து அந்த பாகுபாடு அப்படிங்கிறது இருக்கா? அந்த ஒவ்வொரு கேண்டீன்லையும் மாணவர்களுக்கு வழங்கக்கூடிய அந்த உணவு எப்படி வித்தியாசப்படுதா, இல்ல அங்க வந்து மாணவர்களை வழிநடத்துறதும் வித்தியாசமா இருக்கா?
முதல்ல வந்து ஐஐடியில் ஒம்போதுலேருந்து பத்து கேன்டீன் இருக்குதுங்க, தெரிஞ்சுங்க.
ம்
இந்த பத்து கேன்டீன் வந்து மாணவர்களுக்கு என்ன சாய்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா, ஒவ்வொரு முப்பது நாள் நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு ஒரு தடவை வந்து நாங்கள் சூஸ் பண்ணிக்கலாம், எங்களுக்கு எந்த கேன்டீன் வேணும்னு நாங்கள் சூஸ் பண்ணிக்கலாம், உள்ளே இருக்கிற எல்லாருமே சூஸ் பண்ணிக்கலாம், மாற்றிக்கிட்டேவும் இருக்கலாம்.
ம்
அதே மாதிரி யார் எந்த கேன்டீனை சூஸ் பண்ணணுங்கிறதுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது.
ம்
ஆனால் இதில் விஷயம் என்னென்னா, இங்கே இருக்கிற எல்லா கேன்டீனுமே வெஜிடேரியன் கேன்டீன்ஸ் தான். நான்வெஜ் கேன்டீன் அப்படிங்கிறது ஒன்று கிடையவே கிடையாது. பாயிண்ட் ஒன்று. ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, இந்த கேன்டீன்ஸில் சில கேன்டீன்ஸில் நான்வெஜ் சைட் டிஷ்ஷாக தராங்க. அந்த சைட் டிஷ் வந்து மெஸ் பில்லில் வராது, நாங்கள் எக்ஸ்ட்ராவாக பே பண்ணி அதை வாங்கிக்கலாம். இதுதான் இப்போதைக்கு இருக்கிற பிளான். இதில் விஷயம் என்னென்னா, அந்த எக்ஸ்ட்ரா சைட் டிஷ் தர்றதுமே வந்து ஒரு தனி டிஷ், தனி பாத்திரத்தில் தான் தருவாங்க. அந்த தனி பாத்திரம் சிவப்பு கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கும், அந்த ரெட் கலர் பாத்திரத்தில் தான் தருவாங்க. அது தனியாக ஒதுக்கி வச்சிருப்பாங்க. ஏன்னா தப்பித்தவறி கூட அது வந்து நார்மலாக சாப்பிட்றவங்க பாத்திரத்தில் ஒட்டிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பாங்க. ஒன்று. இப்போ ரெண்டாவது விஷயம் என்னென்னா, அந்த அந்த பாத்திரத்தை கொண்டு போய் போடுற ட்ரேயும் தனியாக இருக்கும். நான்வெஜ் பாத்திரங்கள்லாம் போடுறதுக்குன்னு தனியாக ட்ரே வச்சிருப்பாங்க, அந்த ட்ரேல தான் போடணும். இது இப்போ வழக்கமாக நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஜெயின் மெஸ்ன்னு தனியாக ஒன்று வச்சிருக்காங்க, அங்கே இதுவும் கிடையாது. சுத்த சைவங்கள் மட்டும்தான் இதை சப்ளை பண்ணுவாங்க. இப்போ விஷயம் என்னன்னா, இப்போ வெக்கேஷன் நடந்துட்டு இருக்கு ஐஐடியில். அதனால இப்போ நம்பர் ஆஃப் மெஸ்ஸஸ் குறைஞ்சிரும் மொத்தமாக. அது குறைஞ்சதுனால ஒரே ஒரு மெஸ்ஸில் மட்டும் அந்த ஜெயின் ஃபுட் தனியாக தந்துட்டு இருப்பாங்க. இப்போ இந்த சூரஜ் போய் சாப்பிட்டது அங்கே தான், அங்கேயே வந்து அடிக்க வந்திருக்கிறாங்க. இதான் பிரச்சனை. ரெண்டாவது, இந்த இப்படி இருந்துமே நான்வெஜ் மெஸ்ன்னு ஒன்று இல்லாமல் இருந்துமே இப்போ புதுசாக ஒரு ப்ரொபோசல் கொடுத்தாங்க. என்னன்னா வந்து இந்த நான்வெஜ் ஐட்டங்களே இல்லாத சுத்த சைவ மெஸ்ஸுனே உங்களுக்கு என்ன எங்களுக்கு ஒன்று தனியாக வேணும் அப்படின்னு புதுசாக ஒரு ப்ரொபோசல் கொடுத்தாங்க. உடனே ஏபிஎஸ்சியில் இருந்த மாணவர்கள் என்ன சொன்னாங்க, எங்களுக்கு வந்து தனியாக வந்து கத்திரிக்காய் சமைச்சது சமைக்கிற சமையலே இல்லாத எங்களுக்கு தனியாக மெஸ் வேணும்னு இவங்க தனியாக ப்ரொபோசல் கொடுத்தாங்க. இப்போ என்ன விஷயம்னா, இந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா ரெப்ரசன்டேஷன் உள்ள கிடையாது. யா நான்வெஜ் சாப்பிட்றத வந்து இன்னைக்கு வரைக்கும் உள்ள தீண்டத்தகாத விஷயமா தான் வச்சிருக்காங்க.
அப்படியான தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல இடங்கள்ல இன்னைக்கு வரைக்கும் இரட்டை குவளை முறை வந்து இருந்துகிட்டு தான் இருக்கு. ஒரு தீண்டாமையினுடைய மிகப்பெரிய கொடுமையாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் தான் அது. ஆனா இந்த ஒரு தொழில்நுட்ப யுகத்துல இருந்துகிட்டு இருக்கோம். ஐஐடி போன்ற மத்திய நிறுவனங்கள்ல, கல்வி நிறுவனங்கள்ல கூட இதே மாதிரியான ஒரு கொடுமையான விஷயம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நினைக்கும் பொழுது நம்ம எதை நோக்கி போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுது இல்லையா? இது வந்து கல்வி நிறுவனத்தினுடைய நிர்வாகிகள் வந்து இதற்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுப்பதற்கு நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணலையா, இல்ல அவங்க கண்டுக்கலையா?
கம்ப்ளைண்ட் வந்து கடந்த பத்து பதினஞ்சு வருஷமாக கம்ப்ளைண்ட்ஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. வரிசையாக ஒவ்வொரு ஸ்டூடெண்ட் ஜென்ரல் பாடி மீட்டிங் நடக்கிறப்பவும் இதை பற்றி பேச்சுக்கள் எழ தான் செய்யுது. முதல்ல இந்த வாதம் எப்படி தடைபடுதுன்னா, நீ நீங்களும் வெஜ்ஜு சாப்பிடக்கூடியவங்க தானே, அதாவது வந்து இப்போ நான்வெஜ் ப்ரொபோசல் வச்ச உடனே உங்களாலேயும் வெஜிடேரியன் சாப்பிட முடியும்ல, ஆனால் இவங்களால நான்வெஜ் சாப்பிட முடியாது, நீங்கள் ஏன் அட்ஜஸ்ட் பண்ணிக்க கூடாது? இதான் வைக்கிற முதல் ப்ரொபோசல் ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, அதான் சைடில் தரோம்ல, உங்களுக்கு தேவைன்னா எக்ஸ்ட்ராவாக வாங்கிக்கிங்க, இதான் எல்லாரும் சொல்கிற ஒரே விஷயம். நாங்கள் தரமாட்டோம்னு சொல்லலை, சைடில் தான் தரோம்ல. இப்போ என்ன விஷயம்னா, அவங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும்
தர்றது பிரச்சனை இல்ல, தர விதம் வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது.
விதம் தான் ரொம்ப மோசமான விஷயம். அதாவது வந்து அவங்க என்ன சொல்ற, ஆமாம்,
ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கீங்க. இது தொடர்பாக பாஜகவிலிருந்து நாராயணன் நம்மளுடைய இணைப்பில் இணைந்திருக்காரு. வணக்கம் நாராயணன்.
வணக்கம் மனோஜ், சொல்லுங்க
இப்ப ஐஐடியில நேற்று நடந்த அந்த சம்பவம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மாணவர் வந்து சூரஜ் தாக்கப்பட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இப்ப திரு சதீஷ் சொல்ற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய கேன்டீன்ஸ்லயே வந்து வித்தியாசமாகத்தான் வந்து மாணவர்கள்லாம் நடத்தப்படுறாங்க. வெஜ் சாப்பிட்ற மாணவர்கள் ஒரு விதமாகவும், நான்வெஜ் சாப்பிட்ற மாணவர்களுக்கு அந்த தட்டே வந்து வேறு விதமாகவும் நடத்தப்படுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. ஆக மத்திய அரசின் கீழ் இயங்கக்கூடிய இந்த மாதிரியான ஒரு பெரிய கல்வி நிறுவனங்கள்ல ஏன் இந்த வேறுபாடு மாணவர்கள் மத்தியில?
சார், எனக்கு தெரிஞ்சு நானும் கூட கல்லூரியிலலாம் படிச்சிருக்கிறேன், பல்வேறு விடுதிகளில் நான் பார்த்துருக்கிறேன். எனக்கு தெரிந்து எல்லா கல்லூரிகள்லையும் இப்படி தான் இந்த மாதிரியான சிஸ்டம் தான் அடாப்ட் பண்ணுறாங்கன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா சத்யபாமா கல்லூரியில் வந்து தொடர்ந்து அங்கே செல்பவர்கள் அனைவருக்குமே, மாணவர்களுக்கு மட்டும் இல்லை, பேரண்ட்ஸ்லேருந்து யார் போனாலும் அங்கே உணவு கொடுப்பாங்க. நான் சில விஷயங்களுக்காக போன போது நான் பார்த்துருக்கிறேன். அங்கே வெஜ்ஜு தனியாக நான்வெஜ் தனியாக தான் சர்வ் பண்ணுவாங்க, தனித்தனியாக தான் பண்ணுவாங்க. இதுதான் இந்த இந்த நாட்டில் தொன்று தொட்டு இருக்கக்கூடிய பழக்கமும் கூட அனைவருமே அதை ஏற்றுக்கொள்கிறார்கள்.
இல்ல, நீங்க சொல்றத பொறுத்த வரைக்கும் திரு நாராயணன், சில வீடுல கூட நாலு பேர் இருந்தாங்கன்னா அதுல ரெண்டு பேரும் வெஜ் சாப்பிடுவாங்க, ரெண்டு பேர் நான்வெஜ் சாப்பிடுவாங்க.
ஈவன் நீங்கள் ஈவன் நீங்கள்
அதனால அவங்களுக்கு தட்டு வந்து தனியா யூஸ் பண்ணுவாங்க, அந்த கரண்டி அந்த பாத்திரம் எல்லாமே தனியா யூஸ் பண்ணுவாங்க. அது நம்ம வீடுகள்லயே நம்ம பார்க்கிறது தான். ஆனா கல்வி நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் அங்கு ஒரு பொதுத்துவத்தை வந்து நீங்க மாணவர்கள் கிட்ட சொல்லி தரணும் இல்லையா?
அப்புறம் <laughs> மனோஜ் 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 ஒரு வீட்டிலேயே வீட்டிலேயே அந்த மாதிரி நாம் செய்யும் பொழுது பொது இடத்துல அதை விட சற்று கவனத்தோடு மற்றவர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பதாகத்தான் நடக்க வேண்டும்
அந்த இடத்துல கூட ஏன் இந்த அளவுக்கு ஒரு பிரச்சனை? நான் இணைப்புல தான் இருக்கேன், சொல்லுங்க.
இப்
அப்படிங்கிறது தான் உண்மை. இது வந்து மதம் சார்ந்து ஜாதி சார்ந்து எல்லா இடத்துலையும் நடக்கிற விஷயம். அதனால இதை வந்து வேணும்னே ஒரு பெரிய விஷயமா ஆக்க வேண்டிய அவசியம் இல்லை. அங்க நடந்த
சரி, இதை வந்து ஒரு பெரிய விஷயம் ஆக்காம இருந்தாலும் கூட பீஃப் சாப்பிடுறது அப்படிங்கிறது, மாட்டு இறைச்சி சாப்பிடுறது அப்படிங்கிறது அவங்க அவங்கவங்களுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு உரிமை அப்படின்னு கூட சொல்லலாம். நான் என்ன சாப்பிடணும்னு நினைக்கிறேனோ நான் அதை சாப்பிடலாம்.
சரி சரி, இப்போ யார் அதை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க?
ஆக அங்க கல்வி நிறுவனத்தில் இருக்கிற மாணவர் ஒரு சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வந்து சாப்பிட்றதும் மாட்டு இறைச்சி பிரியாணி வாங்கிட்டு வந்து சாப்பிட்றதும் அவங்க இஷ்டம் தானே.
மனோஜ் மனோஜ்
அதுக்கு ஏன் அந்த மாணவர் மீது தாக்குதல் நடத்தணும்?
ஓ எங்க அவங்க எங்கே எங்கே அவர்கள் அதை எடுத்துக்கொண்டிருக்க வேண்டுமோ அங்கே எடுத்துக்கொண்டிருக்க வேண்டும்.
எங்க சாப்பிடணும்?
ஒரு மாணவர் ஒரு மாணவர் எங்க அவங்க கேன்டீனுக்குள்ளதான் சாப்பிட்டாங்களா?
கேன்டீன்ல தான் சாப்பிட்டாங்க. கேன்டீன் முன்னாடி தான் சாப்பிட்ருக்காங்க.
கேன்டீன்ல தான் சாப்பிட்டுருக்காங்க. அதை பார்த்த மாணவரே நம்மளுடைய
இல்லைங்க
கேன்டீன் முன்னாடி இருந்த லான்ல தான் சாப்பிட்டாங்க.
நிகழ்ச்சியில இருக்காரு.
இல்லைங்க தவறா சொல்றீங்க. அப்புறமா அந்த லான்ல வந்து அவங்களுக்கு சாப்பிடுவது இல்லை இல்லை அதாவது மனோஜ் இருக்கட்டுங்க இருக்கட்டுங்க.
இல்ல, அந்த நிகழ்வை கூட இருந்து பார்த்த மாணவர் இங்க இருக்காரு, அவரே சொல்றாரு கேன்டீன்ல சாப்பிட்றேன்னு.
அப்போ இன்னொரு இன்னொரு இவர் இவருக்கு எதிராக இன்னொரு மாணவர் இருந்திருப்பார். ரெண்டு மாணவர் அமைப்பு இருக்குல்ல, அந்த மாணவர் அமைப்பை கூப்பிட்டு உட்கார வச்சு ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? ஒரு சைடு ஸ்டோரி மட்டும் ஏன் கேட்குறீங்க?
இல்ல, ஒரே ஒரு விஷயம் வந்துட்டு இல்ல, அவர் முதல்ல பதிவு
எந்த
இல்லை
பண்ணியிருக்காரு,
அமைப்பை சார்ந்தவர் இல்லை.
இல்லை இது ஊடகங்கள் தொடர்ந்து இது போன்ற ஊடகங்கள் மனோஜ் மனோஜ் ஊடகங்கள் இது போன்ற ஒரு சாரார் கருத்துக்களை கேட்டு தவறான செய்திகளை பரப்புவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
இந்த இரண்டு மாணவர்களுமே வந்து எந்த ஒரு அமைப்பையும் சேராதவர்கள்.
இரண்டு பக்க விஷயங்களையும் கேட்கணும்.
உங்களுடைய கண்டனம் ஒரு பக்கம் இருந்தாலும் இதை முதல்லயே அவர் வந்து பதிவு பண்ணியிருக்காரு.
இல்லை, என் கண்டனத்தை நீங்க கேட்கறீங்க, கேட்கல, உங்களுடைய உள்நோக்கம் என்ன இருக்குதா இல்லையா?
இரண்டு மாணவர்களுமே வந்து எந்த அமைப்பையும் சேராதவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நான் அப்ப ஏங்க அந்த அந்த யார் இப்ப ஏழு பேரை கைது பண்ணிருக்க, ஏழு பேர் மேல போட்டிருக்காங்க இல்லையா, அதுல யாரோ ஒருத்தர் கூப்பிட்டு உட்கார வச்சு ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
கைது செய்யப்பட்ட மாணவர்கள் வேண்டுமானால் அவங்க வந்து அமைப்பை சேர்ந்தவங்களாக இருக்கலாம்.
அப்போ உங்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது? இந்த இல்லைங்க.
ஆனா சூரஜ் வந்து எந்த அமைப்பையும் சேராதவர்.
சரி, யார் சொன்னது?
அந்த தாக்குன மாணவர் மனிஷும் எந்த அமைப்பையும் சேராதவர் தானே.
யார் சொன்னது? யார் சொன்னது? யார் சொன்னது? அப்ப ஊடகங்கள்ல வந்திருக்கிறதெல்லாம் பொய்யா?
ப்ரூவ் பண்ண சொல்லுங்க சார். மணி ப்ரூஃப் உங்ககிட்ட ப்ரூஃப் இருக்கா நாராயணன் சார்?
அம்பேத்கர் பெரியார் வாசகர் வட்டம் போட்டிருக்கிறாங்க தெளிவா.
உங்ககிட்ட ப்ரூஃப் இருக்குதா?
அப்புறமா எல்லா எல்லா ஊடகங்களையும் வந்தா தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
நான் நான் ஐஐடியோட ஸ்டூடெண்ட், நான் சொல்றேன் கிடையாது. இல்ல, நீங்க தவறான தகவல் சொல்றீங்க.
இல்லைங்க, எல்லா ஊடகங்கள்ல வந்து இல்ல நான் சொல்லல.
சூரஜ் வந்து எந்த அமைப்பையும் சேர்ந்தவர் கிடையாது.
அப்ப நீங்க சொல்லுங்க, ஊடகங்கள் தவறான தகவலை சொல்கின்றன நீங்க சொல்லுங்க.
தவறு தவறு நீங்க சொல்றது தவறு சார், கிடையாது. சூரஜ் வந்து எந்த அமைப்பையும் சேர்ந்தவர் கிடையாது.
நான் தவறா சொல்லல.
இந்த ஃபெஸ்டிவல் அவர் ஆர்கனைஸே பண்ணல.
இன்னைக்கு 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 ஹிந்துல வந்திருக்குது, இன்னைக்கு ஹிந்துல வந்திருக்கு.
முதல் தவறான தகவல். ஃபெஸ்டிவல் ஆர்கனைஸ் பண்ணது சூரஜ் கிடையாது.
நீங்க ஹிந்துல நீங்க ஹிந்து மேல கேஸ் போடுங்க.
அவர் வந்து வெறும் பார்ட்டிசிபென்ட் மட்டும்தான்.
நீங்க வந்திருக்கிற ஊடகங்கள், மனோஜ் அவர் சதீஷ் கொஞ்சம் அமைதியா இருந்தாரும் நல்லா இருக்கும். இல்ல அவரே பேசிட்டோம்.
இல்ல, நீங்க தொடர்ந்து பேசலாம் நாராயணன்.
ஆமா, ஏன்னா நான் வந்து வெளியிருந்து பேசும்பொழுது இது விவாதத்துக்கு நான் வரவில்லை. நீங்க கேட்குறீங்க, நான் அதை பதில் சொல்றேன்.
இல்ல இல்ல நீங்க தொடர்ந்து உங்களுடைய கருத்தை நீங்க பதிவு பண்ணுங்க.
நான் சொல்வது இரு மாணவ குழுக்களுக்கிடையே ஒரு பிரச்சனை நடந்திருக்கிறது. வன்முறையை யார் செய்தாலும் தவறு தவறு தான், அதனால மாற்று கருத்தே கிடையாது.
இல்ல, இந்த விஷயத்தை நீங்க சொல்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் ஒண்ணு தெளிவுபடுத்த விரும்புறேன்.
ஆனால் சொல்லுங்க
சூரஜ் வந்து எந்த விதமான அமைப்பையும் சேராதவர், சரிங்களா?
மனோஜ், மனோ மனோஜ் தான் மனோஜ் மனோஜ் Manoj news seven news seven தொலைக்காட்சியினுடைய மனோஜ் தான் வந்து ஜட்ஜா?
அதே மாதிரி மனிஷும் எந்த விதமான அமைப்பையும் சேராதவர்.
மற்ற பத்திரிகையில வர்றது தவறா? நீங்க சொல்றது தான் சரியா? நான் கேட்கறது அதான். நான் மறுபடியும் சொல்கிறேன், நான் இல்லைங்க, நான் ஏங்க அங்க மனோஜ், my dear Manoj, இது சதீஷ் மட்டும் பார்க்கல.
திரு நாராயணன், அங்க என்ன நடந்ததோ அதை பார்த்தவர் வந்து சொல்லிருக்கிறாரு. அதை தானே நான் உங்ககிட்ட கன்வே பண்றேன், அவ்வளவுதான்.
அப்ப நடந்ததெல்லாம் பொய்யா? அப்ப நீங்க ஒரு சாராருடைய கருத்தை கேட்டுக்கொண்டு சொல்வது தவறு.
என்னதான் நடந்தது?
அதை தான் நான் சொல்றேன்.
சரி, இன்னொரு சாரார் என்ன சொல்லியிருக்காங்க உங்களுக்கு அது பற்றி தகவல் தெரிஞ்சா நீங்க தாராளமா பதிவு பண்ணலாம்.
நீங்க நடந்ததை பாக்குறாரு. நீங்க எப்படி இவர் வந்து நீங்க மனோஜ், நீங்க எப்படி இவர் நடுநிலையாக கருத்தை சொல்கிறார்னு ஒரு முடிவுக்கு வரீங்க?
திரு நாராயணன், அதனாலதான் உங்களுடைய கருத்தை பதிவு பண்றதுக்கும் இங்க வந்து நாங்க வாய்ப்பளித்து உங்களுக்கான அந்த வாய்ப்பையும் தொலைபேசி வாயிலா நாங்க கொடுத்திருக்கிறோம்.
நான் அதுதான் கேட்கிறேன். ஆ ஏங்க நீங்க மனோஜ் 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 நான் ஒரு கட்சியை சார்ந்தவன். நான் நேற்று ஐஐடியில கிடையாது. உண்மையிலேயே இந்த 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 விவாதத்தை நீங்கள் யாரிடம் வைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால், உண்மையிலேயே உங்களுக்கு அக்கறை இருந்திருந்தால் அந்த சம்பவம் நடந்த பொழுது இதற்கு ஆதரவாக அல்லது இதற்கு எதிராக இருக்கக்கூடிய இரண்டு பேரை வைத்து பேசுவதுதான் நியாயமாக இருந்திருக்கும். BJP யிலிருந்து ஒருத்தர் கூப்பிட்டு இதுக்கு கருத்து சொல்லுங்கன்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு நல்லா தெரியும், இப்படிதான் எடுத்துட்டு போகணும்னு நீங்க செய்யறது வந்து தவறான விஷயம்.
திரு நாராயணன், உங்களுக்கு தொலைபேசி வாயிலாக உங்களுக்கான வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிக முக்கியமான காரணமே இந்த ஒரு விவகாரம், இந்த பீஃப் திருவிழா நடந்ததுக்கு மிக முக்கியமான காரணமே BJP தான்.
நீங்கள் நடுநிலையோடு நடுக்க வேண்டிய ஊடகங்கள். சரி, ஆ ஆ
ஏன்னா மத்திய அரசு தான் இதற்கான ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க, மாட்டு இறைச்சிக்காக மாடுகளை விற்க கூடாது அப்படின்னு.
இல்ல அதுதாங்க என்ன திருவிழா? இல்ல என்ன திருவிழா? ஏங்க என்ன திருவிழா? அது திருவிழா, அதுக்கு பேரு திருவிழாவா?
அதற்காகத்தான் உங்களுக்கான வாய்ப்பு இங்க அளிக்கப்பட்டிருக்கு.
அதுக்கு பேரு திருவிழாவா? அது என்ன திருவிழா நீங்க எப்படி சொல்றீங்க? அவங்க திருவிழான்னு போட்டா நீங்களும் திருவிழான்னு
அந்த பேர்ல தான் அவங்க நடத்தியிருக்காங்க.
இல்லை, ஏன்
சொல்லுவீங்களா? ஆ அதுதான் தவறு.
இல்ல, அந்த பேர்ல அவங்க நடத்தியிருக்காங்க.
அப்ப அது அது சரியா தவறான்றதை நீங்க டிஸ்கஸ் பண்றீங்களா?
ஏன் திருவிழா நடத்துறதுல என்ன தவறு இருக்கு சார்?
ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? தவறு தான் அது. ஏன் அதுல என்ன திருவிழா இருக்குது? ஒரு அரசு சட்டங்களை இயற்றுகிறது, விதிகளை கொண்டு வருகிறது.
ஒரு அடிப்படையில
அதற்கு மாணவர்கள் படிப்பைத்தான் பார்க்க வேண்டுமே தவிர இது போன்ற விவகாரங்கள்ல ஈடுபடுவது தவறு என
நாங்க அதை தான் சொல்றேன் சார். இல்ல நாங்க இங்க வந்து
அப்படியானா
ஒரு
என்
மாணவர்கள் வந்து படிக்கும் போது மார்க் எடுக்கிறதுக்காக மட்டும்தான் படிக்கணும் அப்படின்னு சொல்றீங்களா?
உண்மையிலேயே நடுநிலையாக நடக்கக்கூடிய ஊடகங்கள் சொல்லணும்.
பொது சமுதாயம் சார்ந்த எந்த ஒரு வித விஷயத்திலும் வந்து தங்களை ஈடுபடுத்திக்க கூடாது அப்படிங்கிறது தான் உங்களுடைய கருத்தாக இங்க பதிவு பண்றீங்களா?
எது சமுதாயம் சார்ந்த விஷயம்? எது சமுதாயம் சார்ந்த விஷயம்? இல்ல எது சமுதாயம்? எப்பொழுதுமே தொடர்ந்து அம்பேத்கர், பெரியார், வாசகர் வட்டம் என்கின்ற பெயரில் இந்த நாட்டிற்கு எதிரான, தேசத்திற்கு விரோதமான கோஷங்களை எழுப்புவதுதான் வந்து சரியான ஜனநாயகமா?
சார் இப்போ இதுல பா இல்ல இல்ல நாராயணன் சார், இதுல ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, இதுல பார்ட்டிசிபேட் பண்ண யாருமே ஏபிஎஸ்சியை சார்ந்தவர் கிடையாது.
இதுதான் உங்களுடைய இதுவா? அப்புறமா ஆ
நான் ஏபி நான் வெறும் மாணவர், நான் ஏபிஎஸ்சியை சார்ந்தவர் கிடையாது.
நீங்க பாத்தீங்களா? இது பாருங்க, நான் சதீஷ், நான் மறுபடியும் சொல்றேன், ஒரு
இது எதுவுமே ஏபிஎஸ்சிக்கும் எங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது சார்.
ஒரே நிமிஷம் சதீஷ்.
மாணவராக சதீஷ் சொல்வதை நான் ஏற்றுக்கொண்டாலும் கூட நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த ஊடகங்கள்ல நீங்க ஊடகத்துல என்ன கேட்கிற மாதிரி ஊடகங்கள்ல வந்த செய்தியின் அடிப்படையில தான் நான் பேசுறேன். நீங்க இல்லைன்னு சொன்னா சதீஷ் சொல்றதை நான் கேட்கிறேன். நீங்களும் எனக்கு வந்து என்னை எனக்கு அடுத்த தலைமுறை, நான் உங்களை நம்ப மாட்டேன், பொய் சொல்றீங்க, நான் சதீஷை சொல்லலை. ஆனால் ஊடகங்கள்ல வந்திருக்கிற செய்திகளின் அடிப்படையில அது வந்து இந்த ஐஐடியில அவங்க ஒரு பேனர் வச்சுதான் பண்ணிருக்கிறாங்க. அதுவும் அந்த பேனர் கூட ஒரு சில சமூக வலைதளங்கள்ல வந்திருக்குது. பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியான்ற மாதிரி இன்னொரு பேர் ஏதோ ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியான்னு போட்டிருக்கிறாங்க. நான் அது பேர் மறந்துட்டேன். அந்த ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியான்றது மட்டும் இருந்துச்சு. இது என்ன அர்த்தம்? அப்போ ஒரு அமைப்பின் சார்பாக நடத்திருக்கிறாங்க. ஒரு அமைப்பின் சார்பாக நடக்கும் பொழுது ஆ ஆ
இல்ல, அந்த அமைப்பு கேம்பஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற அமைப்பு வந்து இவர் மேல தாக்கப்பட்டதுக்கு கண்டனம் தெரிவித்து தான் வந்து நேற்றுக்கு அவங்க தங்களுடைய போராட்டத்தை நடத்தியிருக்காங்க.
இல்ல சார், நான் என்ன கேட்க, இப்போ மனோஜ் கரெக்டு தானே?
ம்
அப்போ இங்க இரண்டு குழுக்களுக்கு இடையே பிரச்சனை இருக்குது. இதை மேனேஜ் பண்ண வேண்டியது அந்த கல்லூரி நிர்வாகம். இதுல BJP யோ அரசாங்கமும் எங்கிருந்து வருது? இதை ஊதி ஊதி ஏன் பெரிதாக்குகிறீர்கள்? வேண்டுமென்றே மத ரீதியாக ஜாதி ரீதியாக இந்த நாட்டுல ஒரு பதட்டத்தை, குறிப்பாக தமிழகத்துல ஒரு பதட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று சில ஊடகங்களும் பல எதிர்கட்சிகளும் திட்டமிட்ட ரீதியில மாணவர்களை பழி வாங்கி பலி வாங்குவதற்காக செய்யக்கூடிய ஒரு மோசமான முயற்சி இது. நான் என்னுடைய அருமை அடுத்த தலைமுறையை சார்ந்த சதீஷ்கிட்டே நான் சொல்றேன், நீங்க உங்களுடைய வரைமுறைக்குள்ள, அதாவது ஐஐடி நிர்வாகத்தோட பேச்சு நடத்தி இதை சரி செய்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு பிரச்சனையே இல்லைன்னு நான் சொல்லல, உங்களுக்கு கண்டிப்பா இருக்கலாம், உங்களுக்கு உரிமை இருக்கிறது. அந்த கல்லூரி நிர்வாகத்தோட பேசி அதை சரி செய்ய வேண்டும். அதை விடுத்து அரசுக்கு எதிராகவோ அல்லது ஒரு மதத்திற்கு எதிராகவோ இதை வந்து அரசியலாக்குவது என்பது நம்முடைய அடுத்த தலைமுறையை, நம்முடைய தேசத்தை பாதிக்கும் செயல் என்பதை நீங்கள் உணர வேண்டும். நீங்கள் தான் அடுத்த தலைமுறைக்கான வழிகாட்டிகள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
கண்டிப்பாக திரு நாராயணன், இந்த கருத்தை உங்களுடைய கருத்தாகவும் BJP யினுடைய கருத்தாகவும் நாங்க வந்து இங்க எடுத்துக்கிறோம்.
வன்மத்தை வளர்க்க வேண்டாம். தாராளமா.
உங்களுடைய த கருத்துக்களுக்கு மிக்க நன்றி திரு நாராயணன், மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.
சதீஷ், இப்ப அவர் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, ஏன் வந்து மாணவர்கள் இங்க இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்கள்ல படிச்சுட்டு போக வேண்டியதானே, இந்த மாதிரி விஷயத்துல ஏன் நீங்க ஈடுபடுறீங்க அப்படிங்கிறாரு.
அவர் சொல்கிற கருத்தையே நான் சரின்னு எடுத்துக்கிறேன், நான் எதிர்த்தே பேசலை. அப்படி பேசும் பட்சத்தில் நாங்கள் பண்ணது எதுவுமே, நாங்கள் அரசியலே அங்கே பண்ணலை. நாங்கள் என்ன பண்ணோம், நாங்கள் விருப்பப்பட்டதை வாங்கி சாப்பிட்டோம், அவ்வளோதான். அன்றைக்கி சாயந்தரம் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து பீஃப் சாப்பிடுவோம்னு ஆசைப்பட்டோம், எல்லாரும் வாங்கி சாப்பிட்டோம். இல்லை வேறு எதுவுமே அரசியலே இல்லை. இதுக்கு இதை பற்றி இதை விமர்சனம் பண்ணுறாங்கன்னா அப்போ அங்கே அரசியல் இருக்குன்னு தானே அர்த்தம். ஒருத்தர் அடிப்படையில் நான் என்ன சாப்பிட்றேங்கிறதையே கேள்வி கேட்குறாங்க, இல்லை என்னுடைய அடிப்படை சாப்பாட்டிலேயே கையை வைக்கிறாங்கன்னா அப்போ நாங்களே கூப்பிடாத அரசியல் தானாகவே வந்து அங்கே நிற்கிதுன்னு தானே அர்த்தம். அப்போ நாங்கள் பேசாமே அங்கே அரசியல் அங்கே வந்திருக்குது. அரசியலில் பார்ட்டிசிபேட் பண்ணாமல் இங்கே யாருமே இருக்க முடியாது, எல்லாருமே அரசியலோட ஒரு அங்கம் தான். படிக்க இப்போ அடிப்படை கேள்வி என்னன்னா, படிக்கிற மாணவர்கள் அரசியல் பண்ணக்கூடாதுன்னா அப்போ ஏன் வந்து ஏபிவிபி உள்ள இருக்குது, ஏன் வந்து விஎஸ்எஸ் உள்ள இருக்குது, ஏன் வந்தே மாதரம் உள்ள இருக்குது? அந்த அமைப்புகள்லாம் அமைப் அந்த அமைப்புகள்லாம் ஆர்கனைஸ் பண்ணி உள்ள தெளிவாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன் ஆர்எஸ்எஸ் வந்து மாணவர்கள் விங் வச்சிருக்காங்க, கலைச்சிடலாமே மொத்தமா. எதுக்கு வந்து படிக்கிற மாணவர்களை வந்து உள்ள எடுக்கிறாங்க எல்லாருமே? இந்த பிஜே எல்லா கட்சிகளுமே ஏன் படிக்கிற மாணவர் உள்ள எடுக்கிறாங்க? அதெல்லாம் கலைச்சி விட்டுறலாம்ல. நீங்க தான் சொல்றீங்க அடுத்த தலைமுறை நாங்கன்னா, அடுத்த தலைமுறை நாங்கன்னா அப்போ அரசியல் பேச வேண்டியதும் நாங்க தானே. இங்க விஷயம் என்னன்னா, நாங்க யாருமே எந்த அரசியல் அமைப்பையும் சாராதவங்க. அடிப்படையில் நாங்கள் வெறும் ஒரு மாணவர், வெறும் இங்கே ஒரு இந்திய பிரஜை, அவ்வளவுதான். நாங்கள் எந்த இந்த எந்தவித இதுலையுமே கலந்துக்காத எந்தவித ஒரு அமைப்புலையுமே அங்கம் வகிக்காத ஆட்கள். எங்க மேலேயே அரசியல் நேரடியாக வருதுன்னா நாங்கள் இந்த இடத்துல பேசி தானே ஆக வேண்டி இருக்குது. எங்களுக்கு வேற சாய்ஸே இல்லையே.
இல்ல, திரு நாராயணன் சொல்லக்கூடிய இன்னொரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, மத்திய அரசு ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க, ஒரு சட்டத்தை போடுறாங்க, ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்க, அதை நீங்க ஃபாலோ பண்ணணுமா வேண்டாமா, அதையே நீங்க எதிர்க்கிறீங்க அப்படிங்கறது அவருடைய இன்னொரு குற்றச்சாட்டு.
மத் இல்லை, மத்திய அரசு எல்லா சட்ட போடுற எல்லா சட்டத்தையும் நாங்கள் கேட்கணும்னு அவசியம் என்ன இருக்குது? என்னுடைய அடிப்படை உரிமையில கையை வைக்கிறப்போ அதை எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டிய தகுதி எனக்கு தானே இருக்குது. முதல் விஷயம். சரி விடுங்க. ரெண்டாவது வந்து இந்த இந்த சட்டம் என்னன்னு கொண்டு வந்திருக்காங்க, இந்த பீஃப் வந்து கறிக்காக விற்கக்கூடாது, இதுதான் கொண்டு வந்து கொண்டு வரப்பட்ட சட்டம். நாங்கள் என்ன பண்ணோம், நாங்கள் இதை பற்றி எதுவுமே பேச்சுவார்த்தையே நடத்தலை. நாங்கள் என்ன பண்ணோம், நாங்கள் பீஃப் ஃபெஸ்டிவல் நடத்தினோம், பீஃப் வாங்கி சாப்பிட்டோம். இதில் என்ன தப்பு இருக்குது? தாராளமாக யார் வேணால் இதை பண்ணலாமே. இதில் நாங்கள் எந்த விதத்தில் வந்து இல்லை அரசு மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக போனோம், இதான் எங்களுடைய கேள்வி. எந்த விதத்துலையும் வந்து ஒரு அரசாங்கத்துக்கு எதிரான வேலைகள் நாங்கள் ஈடுபடவே இல்லை. இவங்க சொல்கிற ஆன்டி சோசியலாக நாங்கள் இருக்கவே இல்லை, நாங்கள் ஆன்டி நேஷனல் கிடையாது.
இந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸில் பார்த்தீங்கன்னா ஐஐடி ஆகட்டும், எய்ம்ஸ் ஆகட்டும், ஜேஎன்யூ, இந்த மாதிரி பல இடங்கள்லையும் வந்து ஒரு குறிப்பிட்ட மாணவர்கள், குறிப்பிட்ட ஒரு அமைப்பை சேர்ந்த மாணவர்கள் மீது தொடர்ந்து ஒரு ஒரு எதிர்ப்புகள் வந்து வலுத்துக்கிட்டே இருக்கு. இதுக்கு என்ன மிக முக்கியமான காரணமாக நம்ம பார்க்கலாம்?
சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே முதல்ல எலெக்ஷன் நடக்குது. இப்போ வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எங்கேயுமே இந்த மாதிரி அரசியல் ரீதியான கட்சிகள் எதுவுமே, ஐ மீன் அரசியல் ரீதியான அமைப்புகள் எதுவுமே கிடையாது. அதுக்கான முதல்ல மோட்டிவேஷனும் கிடையாது. இதை நடத்துறதுக்கோ இல்லை இதை பற்றின அவேர்னஸோ ரொம்ப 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 சொற்பம், கிடையவும் கிடையாது. இங்கே சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷனில் தான் அரசியலை உத்து நோக்குறாங்க. இங்கே தான் வந்து அதோடைய நேரடி இம்பாக்ட் இருக்குது. அதனால இங்கே இது நடக்கிறது சகஜம் தான். இதுதான் வந்து இது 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 இதுவும் ஒரு எடுத்துக்காட்டு. இந்தியாவில் என்ன நடந்துகிட்டு இருக்குங்கிறதுக்கு இதுவும் ஒரு எடுத்துக்காட்டு. இங்கே தான் நீங்கள் அடுத்து என்ன இப்போ வெளியில் வரப்போகிற அடுத்த தலைமுறை இங்கிருந்தா வெளியில் வர்றாங்க. ஸோ அதனால இங்கிருந்தா நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் என்ன நடக்குதுங்கிறது. இதுதான் காரணம்.
chennai ஐஐடிலையுமே பார்த்தீங்கன்னா இந்த அம்பேத்கர் பெரியார் வாசகர் வட்டத்துக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு வந்தது கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னதாக, அதையும் நம்ம பார்த்திருக்கிறோம்.
ம்
ஆக இங்கே தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஐஐடி போன்ற சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல எப்படி இருக்கிறது இந்த மாதிரியான அமைப்புகளுக்கான ஆதரவு மாணவர்கள் மத்தியில?
மாணவர்கள் மத்தியில் கவனிச்சிங்கன்னா <clears throat> இது ரெண்டு வகையாக பார்க்கலாம். ஒன்று வந்து அடிப்படையாக சிந்திக்கக்கூடிய என்னென்ன விஷயங்கள்லாம் என்ன நடக்குதுன்னு யோசிக்கக்கூடிய மாணவர்கள் இதை உத்து கவனிக்கிறாங்க. ஆனால் மெஜாரிட்டி, அதாவது வந்து ஒரு இப்போ ஐஐடி ஐஐடி மெட்ராஸ்லேயே நிலைமையை பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி ஆஃப் the மாணவர்கள் வந்து இதில் யாரும் நேரடியாக பங்கெடுக்கிறது கிடையாது. வெளியிலிருந்து வெறும் பார்வையாளர்களாக தான் இருக்காங்க. இப்போ இவங்க சர்க்கிள் ஆகட்டும், விவேகானந்தா ஸ்டடி சர்க்கிள் ஆகட்டும், வந்தே மாதரம் ஆகட்டும், இல்லை ஏபிஎஸ்சி ஆகட்டும், இந்த மூணு அமைப்புகளையுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா இதான் மேஜராக உள்ள இருக்கிற அமைப்புகள். இந்த மூணு அமைப்புகள்லையுமே வந்து பெரும் கூட்டம் வந்து அதில் பங்கெடுக்கிறது கிடையாது. எல்லாத்துலேயுமே வந்து அமைப்பாளர்களை ஒழிய வெளியிலிருந்து பார்க்குற மாணவர்கள் தான் அதிகம். இதான் வந்து இப்போதைய நிலைமை. ஆனால் இப்படி ஒரு பிரச்சனை நடக்கும்போது உள்ளேருந்து சப்போர்ட்டோ இல்லை எதிர்ப்போ வருதுன்னா இதை வந்து ஒரு மேஜர் அது அதை பற்றின அவேர்னஸ் ஒரு மேஜர் லெவலில் கிடையாது சுத்தமாக. இதான் விஷயம். இன்னைக்கு இப்போ இந்த இப்போ மாணவர் அடி வாங்கின பிரச்சனையை கவனிச்சிங்கன்னா இப்போ இது கேரள மாணவர், அடுத்த ஸ்டேட் அவர் வந்து கேரள மாணவருங்கிறதுனால தான் இப்போ ஒரு பெரிய மொமெண்டம் கேதர் ஆகிட்டு இருக்கு உள்ள வந்து.
அதே மாதிரி இப்போ கேரளா உள்ள இருக்கிற கேரளா சமிதி அமைப்பு வந்து இதில் ப பங்கெடுத்திருக்குது. இப்போ அவங்க வந்து இதை கையில் எடுத்திருக்காங்க. இன்னைக்கு காலையில் பத்து மணிக்கு வந்து அவங்க ஒரு ப்ரொடெஸ்ட் வச்சிருக்காங்க. டீன் கிட்ட போய் அவங்க தன்னுடைய ப்ரொபோசலை வைக்க போகிறாங்க. இதை வந்து ஒரு இந்த குரூப் மட்டும் அந்த அந்த ஒரு பர்டிகுலர் மாணவர் மட்டும் இல்லாமல் இந்த மொத்த குரூப்புமே இதில் இன்வால்வ் ஆயிருக்காங்க. இந்த குரூப்பை முதல்ல என்கொயர் பண்ணுங்கிற மாதிரி ப்ரொபோசல் முதல்ல வைக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதை இந்த பிரச்சனையவே முழுசாக ஆராய் ஆராய்ச்சி பண்ணி என்னென்ன ரிப்போர்ட் வந்து ஸ்டூடெண்ட் ஜெனரல் பாடிக்கு கொடுக்கணுங்கிற ப்ரொபோசலையும் இன்னைக்கு வந்து வைக்க போகிறாங்க.
ம்
ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு அவேர்னஸ் வந்து இங்கே ரொம்ப ரொம்ப கம்மி. இங்கே Tamilnadu ஆகட்டும் இல்லை அடிப்படையில் வந்து பொதுவாகவே மாநிலங்கள் மத்தியில் இங்கே ரொம்ப ரொம்ப கம்மி. இந்த அவேர்னஸ்ங்கிறதே ரொம்ப ரொம்ப கம்மி. முதல்ல என்ன விஷயம்னா, இப்போ நாராயணன் சார் சொன்ன விஷயம் தான் எல்லார் மைண்ட்லேயும் பதிஞ்சிருக்கு. ஒரு மாணவர் ஏன் அரசியல் பேசணும், இதுதான் இங்கே அடிப்படையான விஷயம். ஏன் பேசக்கூடாதுங்கிறத இங்கே முதல்ல எழ வேண்டிய கேள்வி. அந்த கேள்வி இல்லாததான் இங்கே காரணம்.
இந்த ஒரு விவகாரத்தை பொறுத்த வரைக்கும், சூரஜோடைய விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா, சூரஜ் வந்து தாக்கப்பட்டார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு. ஆனா தாக்கிய மாணவர் மனிஷ் அவர் எப்படி இருக்காரு, அவருக்கு ஏதாவது தாக்குதல் நடந்ததா, அவருடைய நிலைமை என்ன அப்படிங்கிறது வந்து வெளியில வரல.
ம் ஆ
அவரை நீங்க ஏதாவது சந்திச்சீங்களா?
ஆ ஆமாம், நான் வந்து மனிஷை வந்து நேரடியாக ஆஸ்பத்திரியில் போய் சந்தித்தேன். அவர் வந்து ஐஐடியுடைய ஹாஸ்பிட்டல்லே அட்மிட் ஆகிருக்கிறாரு. அவர் வந்து அவரை சந்தித்து நான் பேசிகிட்டு இருந்தேன். என்ன விஷயம் நடந்ததுன்னு கேட்டப்போ அவர் எடுத்த முதல் வார்த்தையே வந்து இவங்கெல்லாம் தீவிரவாத கும்பல், இவங்க எல்லாருமே வந்து நடந்த நேற்று நடந்த விஷயம் எல்லாமே தீவிரவாத கும்பல். நான் அந்த பையன்கிட்ட கேட்ட கேள்வி என்னன்னா, நீ வந்து ஒரு ஜெயின் மெஸ்ஸில் சாப்பிட்டுட்டு அப்போ பி ஃபெஸ்டிவல் போயிருக்கேன்னா நீ வந்து உள்ள ஐஐடியுடைய ஒற்றுமையை குலைக்கிறதுக்காக சண்டை போடுறதுக்காக மட்டுமே தானே போயிருக்கேன். நான் அவங்ககிட்ட கேள்வி கேட்டேன், அவன் என்னை தாக்குனான்னு சொல்லி இப்போ இந்த பையன் வந்து ஐஐடி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கிறான். இப்போ விஷயம் என்னன்னா, அந்த பையன் சொ அவன் என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு நான் காமன் நேரம் பேசிட்டு இருந்தேன். எல்லா நேரமும் அவன் சொன்ன ஒரே விஷயம் என்ன பிரச்சனைங்கிறத சொல்லவே இல்லை. இவங்க எல்லாம் தீவிரவாத கும்பல், இவங்க எல்லாருமே ஐஎஸ்ஐஎஸ், அது அதையும் வேற யூஸ் பண்ணிக்கிட்டான், ஐஎஸ்ஐஎஸ் ஆன்டி நேஷனல், எல்லாம் எல்லா வார்த்தையும் அந்த வழக்கமாக யூஸ் பண்ணுற எல்லா வார்த்தையும் யூஸ் பண்ணிக்கிட்டான். முதல்ல அவன் சொன்ன விஷயமே என்ன, நான் நான் என்ன கேட்க வரேங்கிறத அவன் காது கொடுத்தே கேட்கல. அவன் முறை மறுபடியும் மறுபடியும் சொன்னது என்னன்னா, இவங்க பி ஃபெஸ்டிவல் நடத்துனது வந்து உள்ள தீவிரவாத இயக்கத்தை வளர்க்கறதுக்காக தான் அப்படிங்கிற வெறும் அடிப்படை நோக்கத்தில் தான் பண்ணியிருக்கான். ஒன்று. ரெண்டாவது, அவன் தன்னை சுற்றி ஒரு கேங் வச்சிருக்கான்.
ம்
இந்த கேங்குடைய வேலையே என்னன்னா, இன்ஸ்டியூட் பூரா போய் எங்கெங்கெல்லாம் ஏபிஎஸ்சி மீட்டிங் நடக்குதோ இல்லை எங்கெங்கெல்லாம் இந்த விஷயங்களை பற்றி பேசுகிறாங்களோ அதை பண்ணுற அதை எல்லாத்தையுமே குலைச்சி விடுறதான் வேலை. சமீபத்தில் வந்து ஒரு காஷ்மீரி விஷ விவகாரம் சம்மந்தமாக ஒரு பிரச்சனை நடந்தது. அப்போ வந்து ஒரு மீட்டிங் நடத்தினாங்க. அந்த காஷ்மீர் பிரச்சனையை சம்மந்தமாக ஒரு ப்ரொஃபஸர் வந்து பேசினார். வெளியே ஸ்டேட்லேருந்து ஒரு ப்ரொஃபஸர் வந்து பேசினார். அந்த ப்ரொஃபஸர் பேசினதுக்கு இவன் அங்கேயே அந்த ப்ரொஃபஸரை வந்து தகாத வார்த்தைகள் பயன்படுத்தி அந்த மீட்டிங்லேயே வந்து சண்டை போட்டான். ஒன்று. ரெண்டாவது, இன்ஸ்டியூட் ஃபுல்லாக வச்ச போஸ்டர்ஸ் எல்லாத்தையுமே கிழிச்சாங்க. இது சம்மந்தமாக வச்ச போஸ்டர்ஸ் எல்லாத்தையுமே கிழிச்சாங்க. இது ரெண்டாவது. மூணாவது, ஹாஸ்டல்லையே இந்த ஏபிஎஸ்சி இயக்கங்களில் சேர்ந்த புது மாணவர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு நீ எப்படி வந்து உன்னுடைய கரியரை விட்டுட்டு நீ வந்து இந்த மாதிரி வேலைகள்லாம் ஈடுபடலாமா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கேங்கு அவங்கள மிரட்டினதுல இந்த பையனும் ஒரு முக்கியமான பங்கு. ஸோ இப்படி எல்லாத்துலேயுமே வந்து இயக்கத்தில் அவங்க நேரடியாக இல்லாட்டாலும் வெளியிலேருந்து இது எல்லாத்தையுமே பங்கெடுக்கிறது அவங்களோட வேலையே.
கண்டிப்பாக அந்த மனிஷ் மீதான குற்றச்சாட்டுகளை நீங்க முன் வச்சிருக்கீங்க. ஆனா இரண்டு பேருக்கும் நடந்த அந்த பிரச்சனை அப்படிங்கிறது அவங்க ரெண்டு பேருக்கும் தான் தெரியும். ஆக அந்த ரெண்டு பேர்கிட்டையும் தீவிர விசாரணை வந்து நிர்வாகம் வந்து கண்டிப்பாக பண்ணி அதற்கான ஒரு தீர்வு வந்து கொடுக்கணும் அப்படிங்கறதான் உங்களுடைய கோரிக்கையா இருக்கு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாமா?
ம் ஆமாம், இப்போ நிர்வாகம் வந்து அதுக்கு தான் முதல் கோரிக்கையாக வச்சிருக்கோம். நாங்கள் வச்சிருக்கிற கோரிக்கை என்னன்னா, ரெண்டு பேர்கிட்டையுமே என்கொயர் பண்ணுங்க, நடந்தது என்னன்னு கேளுங்க. இதுதான் எங்களுடைய அடிப்படை வாதம்.
கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கை அஹ், விரைவில் எடுத்துக்கொள்ளப்படும் அப்படிங்கிறத நம்ம நம்பலாம். அஹ், எங்களுடைய அரங்கத்திற்கே வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணதுக்காக மிக்க நன்றி திரு சதீஷ். நேயர்களே, இத்துடன் Indraiya seithi நிகழ்ச்சி நிறைவு செய்யலாம். மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.